இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி காது குத்து கெடாக்கறி விருந்துல செய்யக்கூடிய மட்டன் சுக்கா வறுவல் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். எந்த ஒரு பொருளும் அரைக்க தேவையில்ல, ஈஸியான மெத்தட்ல சூப்பரான டேஸ்ட்ல எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுல மட்டனை எலும்பில்லாத மட்டனா பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த பாத்திரத்துல செய்ய போறீங்களோ அதுல சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல இப்ப நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள். அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுல தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவு காரம் சேர்த்தீங்கன்னா காரம் ரொம்ப இல்லாம இருக்கும். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவுல ரெட் சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துக்கலாம். அடுத்ததா 2 டீஸ்பூன் அளவுல மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததா கால் கப் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சுத்தமான செக்கெண்ணெயா சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா வாசமா இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்க மசாலாலாம் நல்லா மட்டன் கூட மிக்ஸ் ஆகணும். நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. மசாலா தண்ணியெல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்ல எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் 3 கிளாஸ் அளவுல தண்ணி எடுத்திருக்கேன். இதே இது நீங்க குக்கர்ல வைக்கலாம். குக்கர்ல வச்சீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவே தண்ணி போதுமானது. ஏன்னா மட்டன்ல இருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும் வேகும் போது. தண்ணி சேர்த்ததும் கொஞ்சமா இதுக்கு மேல வாசத்துக்கு கொத்தமல்லி இலைகள் தூவிக்கோங்க. மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு 15 to 20 minutes நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மட்டன் சுக்காவோட சீக்ரெட் டிப்ஸ் வந்துட்டு லாஸ்டா நான் சேர்க்கிற 2 பொருள்ல தான் இருக்கு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்றதுக்கு 5 மினிட்ஸ் முன்னாடி அந்த பொருள் சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜ்ல ஒரு 4-5 பல் பூண்டு வந்து இடிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுல பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் மோஸ்ட்லி இடிச்சு சேர்த்துக்கோங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுல நெய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலா 5 நிமிஷம் முன்னாடி இந்த பொருட்கள்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.